Hi friends, welcome to my channel. கோடை காலத்தில் மிகவும் பிரபலமான ஒரு காய்கறி இந்த சுரக்காய். இந்த சுரக்காயை சாதாரணமாக சாப்பிடாமல் மக்கள் பலரும் சுரக்காய் கூட்டு, சுரக்காய் பொரியல் மற்றும் சுரக்காய் அவியல் என பலவித உணவுப் பொருட்களாக தயாரித்து சாப்பிடுவதுதான் வழக்கம். ஆனால் இந்த சுரக்காய் ஜூஸை தினசரி வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நம் உடலுக்கு கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் ஏராளம். இந்த காய்கறியில் நார்ச்சத்து அதிக அளவு நிறைந்துள்ளது. இதனால் கோடை வெயிலை சமாளிக்க இது ஒரு சிறந்த உணவாகும். தினசரி காலையில் வெறும் வயிற்றில் சுரக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் நம் உடலுக்கு கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சுரக்காய் ஜூஸ் செய்ய தேவையான பொருட்கள்: சுரக்காய் 300 கிராம், புதினா இலைகள் 6 அல்லது 7, சிறிது அளவு எலுமிச்சை சாறு, கல் உப்பு தேவையான அளவு. முதலில் இந்த சுரக்காயை தோல் உரித்து சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். சுரக்காய் மற்றும் புதினா இலைகளை மிக்சியில் சேர்த்து நன்றாக அரைத்து ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். இதற்கு பிறகு சிறிதளவு எலுமிச்சை ஜூஸ் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். அவ்வளவுதான், ஆரோக்கியமான சுரக்காய் ஜூஸ் தயார். இந்த சுரக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் பித்தம், வாதம் போன்ற பிரச்சனைகளை நாளடைவில் குணப்படுத்தலாம். அதே போல அடிக்கடி ஜலதோஷம், சளி போன்ற பிரச்சனை உள்ளவர்களும் தினசரி ஒரு கிளாஸ் சுரக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். உடல் எடை குறையும். இந்த சுரக்காய் ஜூஸில் நார்ச்சத்து மட்டுமல்லாமல் நம் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்கள், பொட்டாசியம், இரும்புச்சத்து போன்றவை நிறைந்துள்ளது. இது உங்கள் உடல் எடையை எளிதாக குறைக்க பெரிதும் உதவுகிறது. தினசரி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் சுரக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் உடல் எடை குறையும், செரிமானம் சீராகும். இந்த காய்கறியில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இதனால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் குறையும். இரத்த அழுத்தம் குறையும். இந்த சுரக்காய் ஜூஸில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இது உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்த பெரிதும் உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகள் மற்றும் நீரிழிவு நோயாளிகளும் இந்த சுரக்காய் ஜூஸை தினசரி வெறும் வயிற்றில் குடித்து வரலாம். இதய ஆரோக்கியம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு சிறந்த உணவு இந்த சுரக்காய் ஜூஸ். இந்த சுரக்காய் ஜூஸை தொடர்ந்து குடித்து வந்தால் நம் இதயம் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவுகிறது. கல்லீரல் ஆரோக்கியம். நம்மில் பலருக்கும் தவறான உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை காரணமாக கல்லீரலில் அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இந்த நிலையில் சுரக்காய் ஜூஸுடன் சிறிது இஞ்சி ஜூஸ் கலந்து குடித்து வந்தால் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இந்த சுரக்காய் ஜூஸ் தினசரி வெறும் வயிற்றில் காலையில் குடித்து வந்தால் கல்லீரல் வீக்கம் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.